அபிராமி அந்தாதி பாடல் முப்பது. இந்த பாடல் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இதனுடைய நூற்பலன் வந்து அடுத்தடுத்து வரக்கூடும் ஆபத்துக்கள் அனைத்தையும் தடுப்பது என்பது நூற்பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய், கொண்டது அல்லவென் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும், நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே, ஒன்றே பலவே உருவே அருவே என் உமையவளே. இதன் பொருள் என்னன்னாக்க, தனிப்பொருளே, பல உருவாய் விளங்குபவளே, உருவமற்ற பொன்னே, உமை என்னும் என் அபிராமி தாயே, அப்பொழுதே என்னை தீவினை சாரா வண்ணம் தடுத்து ஆட்கொண்டாய். இல்லை என்று சொல்வது உனக்கு நன்றன்று. ஆகையால் இனி நான் எது செய்தாலும் பாசக்கடலினுள்ளே சென்று விழுந்தாலும் முக்தி என்னும் கரையில் ஏற்றுதல் உன் கருணையே ஆகும் அப்படின்னு அபிராமி பட்டர் கூறுகிறார். இது வந்து தினசரி வாழ்வில் நமக்கு வந்து எப்படி பொருந்தும்னாக்க, தினமும் அலுவலகத்துக்கு வெளியில் எங்காவது கிளம்பும் பொழுது இந்த பாடலை மனதில் தியானித்து அபிராமி அன்னையும் தியானித்து கொண்டு நாம் சென்றால் எந்தவித ஆபத்துக்களும் விபத்துக்களும் நேராமல் நல்லபடியாக சென்ற காரியம் நிறைவேறி வீடு திரும்பலாம் அப்படிங்கிறது நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நாம் காணக்கூடிய விஷயம்.